அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம SELVI RAJENDRAN KITCHENல வந்து ஒரு இப்போ ட்ரெண்டாக இருக்கிற மாங்காய் சட்னி தான் அரைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாயை அடுப்பில் வச்சாச்சு. இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் வந்து ஒரு மாங்காய் துண்டை ரெண்டாக நறுக்கி இந்த மாதிரி இந்த இதில் வச்சுக்கிறணும். அப்புறம் தக்காளி வந்து இந்த மாதிரி கட் பண்ணி இதை இதில் தேவையான அளவு கருவேப்பிலை, நாலு வரமிளகு, இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு இப்போ மூடி போட்டு மூடி இப்போ கொஞ்சம் வந்து பூண்டு பல்லு போட்டுக்கலாம்.
சமாதானம் கொடுங்க. சரி வாங்க மாமா, உட்காருங்க மாமா. சரி திரும்பி அதை எங்கே போகிறேன்?
கரண்ட் போயிடுச்சு.
நேரா போகிறேன், நேரா நேரா கூட இறங்கிட்டேன்.
அந்த மாங்காயை வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து மாங்காய் தக்காளி இந்த வதக்குனதெல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வாங்க அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ அந்த மாதிரி குறை குறைன்னு அரைச்சாச்சு. பார்க்கவே சூப்பராக நாக்கில் எச்சி ஊறுது. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த சட்னி மேலே ஊற்றிக்கலாம்.
இது காமிச்சிட்டியா?
ஆ இந்த சட்னியை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ம், இது என்ன சட்னி?
மாங்காய் சட்னி, மாங்காயும் தக்காளி இப்போ ட்ரெண்டு இந்த சட்னி.
மாங்காய் சட்னி. ஆ,
ம் வீடியோவில் போட்டுக்கிட்டே இருந்தாங்க, இந்த சட்னி ஈஸியான சட்னி நல்லா இருக்கு அப்படின்னு.
ம்
சரி நம்மளும் செஞ்சு பார்க்கலாம்.
மாங்காய் வேக வச்சு.
அதே மாங்காயை எடுத்து வடைச்சட்டில் அப்படியே வச்சு அந்த ஆவிலேயே வேக வச்சு தக்காளியை இது பண்ணி வர மிளகா, கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு எல்லாம் போட்டு வதக்கிட்டு அப்புறம் கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை போட்டு கொத்தமல்லி தலையை பச்சையாக போட்டு அப்படியே மிக்சியில் கொர கொரன்னு அரைக்கணும்.
சரி சரி.
துவையல் மாதிரி சாப்பாட்டுலேயும் போட்டு சாப்பிட்லாமா?
சாப்பாடு பிணைஞ்சு போச்சு.
ஆ
புது விதமான சட்னி நல்லா இருக்கும்.
இப்போ இந்த சட்னி வந்து உங்களுக்கு என்ன டேஸ்ட்டாக தெரியுது?
இந்த மாங்காயோட டேஸ்ட்டு,
மாங்காய் டேஸ்ட்.
மாங்காய் சாப்பிட்டு முடித்த உடனே லாஸ்ட்டாக என்ன டேஸ்ட் வரும், டேஸ்ட் இருக்கு.
ம் ஆ நல்லா இருக்கா?
மாங்காய் போட்டு அரைச்சதுனால அந்த மாங்காய் டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ம் நல்லா இருக்கு. சரி சரி.
நல்லா இருக்கு.
புது ஆ அதே புதுசா புதுசா
புது விதமான சட்னியா. நம்ம இந்த இந்த சட்னி நம்ம இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டோம்.
இப்போதான் செய்கிறேன் ஃபஸ்ட் டைமாக.
ஆமாம்.
ம் ரொம்ப நாளாக செய்யணும் செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ம் நல்லா இருக்கு.
சரி இன்னைக்கு செஞ்சு தோசைக்கு நல்லா இருக்கு.
இந்த வெங்காய சட்னி வதக்கி அரைக்கிறோம்ல, அதுலேயே வந்து மாங்காய் சேர்த்து அரைச்சிடலாம்.
ஆ ஆமாம் ஆமாம். ஒரு புளிப்பு, ஒரு காரம்.
ஆ
காரம் ரொம்ப போடலை. ஆ காரம் கம்மியாக தெரியும், காரம் போடலை.
காரம்.
பச்சை மிளகா போட சொன்னாங்க.
ம் ம் பச்சை மிளகா போடக்கூடாது.
பச்சை மிளகா காரமாக இருக்கும்ல, அதே வரமிளகா போட்டு.
பச்சை மிளகா போட்டால் மாங்காயோட ருசியை மாற்றிடும்.
ஆ அதே போடலை.
பச்சை மிளகா சேர்த்தா மாங்காயோட ருசியை மாற்றிடும்.
ஆ
பட்டை வத்தல் வேணா போடலாம், ஆனால் காரம் தேவையில்லை.
ம் ம்
பட்டை வத்தல் போட்டால் ஒரு டேஸ்ட் கிடைக்காது.
ஆ சரி, மொத்தத்துக்கு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும், மொத்தத்துக்கே நல்லா இருக்கு. புதுமையான சட்னி, புதுவையான சட்னி நல்லா இருக்கு.
ஆ சரி சரி,
ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த சட்னி சாப்பிட்றோம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ம் இந்த சட்னியை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
சாப்பிடுங்க.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.